ஒரு மாடு பார்க்குறவங்களோட நஷ்டப்பட்டா மாடு
என்ன இந்த அதைத்தான் நான் சொன்னேன். இந்தா அந்த இருக்க
இந்த பூஞ்சுட்டு ரெண்டு ரவுண்ட் இருக்கு. சின்ன மாடு ரெண்டாவது ரவுண்ட் நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு ரேஸ் இருக்கு. ரசிக பெருமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், நல்லா இருந்து கண்டுக்கிறீங்க. இந்த இரண்டு பூஞ்சிட்டு ரேஸ் ரேஸ் நடைபெற உள்ளது.
சென்று சென்று ஆடு
பத்திரகாளி அம்மன் கோவில் மாசி சித்திரனார் உறவினருக்கு பாத்தியப்பட்டா
போட்டும் போட்டும்.
பாத்தியப்பட்டா பத்திரகாளி அம்மன் கோவில் மாசி திருவிழாவை முன்னிட்டு
ஓ ஓ மாடு தாண்டிட்டான, மாடுக்கு அடி விழுந்துட்டு.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சந்தோஷ் சங்கம்பட்டி, சந்தோஷ் சங்கம்பட்டி.
போட்டும் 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 போட்டும். வேகத்துட்டா அட்வான்ஸாக போயிரு.
சுப்பையாபாண்டிய நினைவாக சரி துர்காம்பிகா சீவலப்பேரி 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 இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
முதலாவது வந்து கொண்டிருப்பது சுப்பையாபாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவல பெரிய.
ஏய்
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கிறிஸ்டியா ஜவுளி ஸ்டோர். எப்போது வென்றான்? அதானே எப்போது வென்றான்? எப்போது வென்றான்? எப்போது வென்றான்? பைசலா மெய்ய துணை மணிமேகலை புதிய புத்தூர், மணிமேகலை புதிய புத்தூர்.
ஏய், பைக் நிறைய வருது எதுக்குண்ணா? போட்டும்.
போட்டு போட்டு வாங்கி போட்டு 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 வாங்கி போட்டுடே போட்டுடே போட்டு கட்டுற போட்டுடே போட்டு போட்டுடே போட்டு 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 வாங்கிட்டு போட்டு வாங்கிட்டு போட்டு. முதல்ல தான் வந்து கொண்டிருப்பது சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவல பெரு.
Slow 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 slow.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கிருத்திகா ஜவுளி ஸ்டோர்.
சரி, செட்டு அப்படியே தான் வருது, கொஞ்சம் ஸ்லோவாக.
எப்போது வென்றான்?
அந்த ஸ்கூலை தாண்டி போய் நிப்பாட்டு போ.
எப்போது வென்றான்? பைசல்லா மெய்யத்துணை மணிமேகலை புதிய புத்தகம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது உதய அக்னி உதய காந்தி கொட்டல் காடு கொட்டல் காடு.
போட்டும். இது மாதிரி அடிச்சா துண்டு அடிக்க
நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம்.
போட்டும் போட்டும்.
ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருப்பது. சின்னமாற்று பந்தயத்தில் இரண்டாவது விடுப்பில் முதலாவது வந்து கொண்டிருப்பது சுப்பையா பாண்டியன். சுப்பையா பாண்டியன் நிர்வாக ஸ்ரீ துர்காம்பிகா சீமலப்பேரி சீமலப்பேரி.
என்ன ஒதுக்கடா பார்த்து நிப்பாட்டிக்கோ.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சிவரந்தை முருகனா, பொட்டல்காடு ராஜாவா, கசலூர் சாமியா, சக்கமால்புரம் செல்ல சாமியா,
ஏன்னா அந்த ஸ்கூட்டிக்காரனை பார்த்துக்கணும், ஒதுக்கதா இருந்தா. ஆ ஆ
சக்கராக்குடி முத்துசாமியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கொஞ்சம் ஸ்லோ போட்டு, கொஞ்சம் ஸ்லோ போட்டு, பைக் கட்டி ஸ்லோ போட்டு.
அண்ணே
முதலாவது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டு பந்தயம் கிலோ
இந்த மாடு தான்ப்பா டிவைடரில் தாண்டினது. அரை விழுந்துருக்கலாம். இந்த ஆமாம், அந்த செட்டில் ஏற்றி ஏற்று பின்னாடி அவ்வளோதான். ஏற்று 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 போட்டும். இரு வாரம். போட்டும் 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 போட்டும். போய் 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 போய்
கடுமையான போராட்டம். கொட்டல்காடு ராஜாவா சட்டமால்புரம் செல்ல சாமியா ஆட்டுக்குளம் ஆட்டுக்குளம் விஜயா தேவ பொங்கலூர் அங்கிங் சாமியா.
கேப்பா கேப்பு கிடச்சா முன்னாடி கேப்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவல பேரு. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கிருத்திகா ஜவுளிஸ்டோர் எப்போது வென்றார் சோலைராஜ் எப்போது வென்றார் எல்லாம்
போதுமா?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சுப்பையா பாண்டியன் நினைவாக இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
போ போ,
உதய கார்த்திக் உதய அபிநேஷ் கொட்டல் காடா கிருத்திகா ஜவுளிஸ்டோர் எப்போது எப்போது வென்றார் பொய்சொல்லா பொய்சொல்லா மெய்யன் துணை மணிமேகலை புதிய புத்தூரா பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா கணபதி குலசேகர நல்லூரா கே ஆனந்த் தனலட்சுமி வசுவார் பட்டியா.
அப்படியே போ அண்ணே, அப்படியே போ. கொஞ்சம் தள்ளு ஆ அப்படியே அப்படி
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சின்னமாட்டு பந்தயத்தில் இரண்டாவது பிரிவில் முதலாவதாக சுப்பையா பாண்டிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பெரிய ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கிருத்திகா ஜவுளி ஸ்டோர் எப்போது வென்றால், கிருத்திகா ஜவுளி ஸ்டோர் எப்போது வென்றால் மணிமேகலை புதிய புத்தூர், மணிமேகலை புதிய புத்தூர் ஓட்டி வருகின்ற சாரதி துவரசை முருகன்.
போட்டும் போட்டும்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் அங்குசாமி. பட்டவாட்டி உதய உதய கார்த்திக் உதய அபினேஷ் பொட்டல் காடு பொட்டல் காடு ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் காடு ராஜா. வீரபெருமாள் வீரபெருமாள் ஐயனார் துணை கணபதி குலசேகர நல்லூர் குலசேகர நல்லூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஜக்கமால்புரம் செல்லசாமி. கே ஆனந்த் தனலட்சுமி மதுவார் வட்டி ஓட்டி வருகின்ற சாரதி விஜி ஆட்டுக்குள்ள விஜி ஆட்டுக்குள்ள விஜி. பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை எம் எம் ராஜா பிரதர் சங்கரபெரி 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 ஓட்டி வருகின்ற சாரதி.
போட்டும் போட்டும் போட்டும்
ஏ ஓடி ஓடி வர ஏ ஓடி ஓடி வர ஏ போட்டி நல்ல மாதிரி பரிசுக்கிற மாட்டை கெடுக்க முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
போட்டும். அண்ணே வாங்க வாங்க வாண்ணே.
செல்ல சாமியா முருகேசா. ஏ முன்னாடி வந்து வந்து அடிக்க கூடாது, யாரும் அரசு மட்டும் ஓட்டிக்கோங்க. சுப்பையா பாண்டிய நினைவாக வீடியோ முன்னாடி வாங்க, வீடியோ முன்னாடி வாங்க. போட்டு மைக்கெட்டு போட்டு மைக்கெட்டு போட்டு போட்டு மைக்கெட்டு போட்டு மைக்கெட்டு. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கணபதி குலசேகர நல்லூரா சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பெரியா. மடுகால் தலை முருகேசா சக்கமால்புரம் செல்ல சாமியா. கடுமையான போராட்டம், கடுமையான. திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா. சக்கமால் செல்ல சக்கமால் ரெண்டு முன்னாடி வந்து இருக்குது. ஜாயிண்ட் வந்து ரெண்டு முன்னாடி வந்து இருக்குது. இது வாரத்து காட்டுற போட்டு மைக்கேல் திருப்புரு போட்டுடு போய் பால்கே திருப்புரு. முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்ல சாமியா மருகால் தலை முருகேசா. கடுமையான பஞ்ச பஞ்ச கடுமையான போராட்டம்.
என்ன பல்பு தான் அப்பதான் மாதிரி இருக்கும்.
அப்படியே ரொம்ப இறக்காதீங்க, ரொம்ப இறக்காதீங்க, ரொம்ப இறக்காதீங்க. அப்படியே போடுங்க.
பச்சை கொடி வாசம் அடிக்காங்க, பச்சை கொடி வாசம் அடிக்காங்க.
போ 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 போ.
முதலாவதாக கணபதி குலசேகரன். இரண்டாவதாக வருத்த கட்டிக்கோங்க, வருத்த கட்டிக்கோங்க ராஜானே, வருத்த கட்டிக்கோங்க, வருத்த கட்டிக்கோங்க, வருத்த கட்டிக்கோங்க,
திருப்பிடுறேன். டேய்
வருத்த கட்டிக்கோங்க, வருத்த கட்டிக்கோங்க, வருத்த
சரி,
பின்னாடி வர்றாங்க உள்ள ஜாடிக்க மாட்டா.
பின்னாடி வச்சுக்கோ, பின்னாடி பின்னாடி பின்னாடி.
ஏவைதான் ஜோடி பாரு, வருத்த கட்டிக்கோ, வருத்த கட்டிட்டு போடுங்க, மைக்கு போட்டு, வேற யாரும் ஓடி வராது. அந்த முறை நான் நிப்பாட்டுக்கிறேன். வேற யாரும் ஓடி வராதியா, நிப்பாட்டிக்கோங்க. ஏ பரசாலியா ஆடிய பாரியா மாத்தாடி நிப்பாட்டுக்கிறேன். நான் சொல்லுங்க.
போட்டும் போட்டும்.
முதலிடமே பிடிப்பதற்கு ஆட்டுக்களம் விஜயா
செட்டு செட்டாக வந்தாங்க. போட்டு போட்டு போட்டோம் போட்டோம் போட்டோம்
விருதுநகர் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? மாவட்டத்துக்கு ஒரு மாதிரி ஆனந்த் தனலட்சுமி வந்தவார் பட்டி வந்தவார் பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டுக்குளம் விஜய் கொஞ்சம் கொண்டு. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறா வீரபெருமாள் அய்யனார் துணை கணபதி குள்ள சேகரநல்லூர் குள்ள சேகரநல்லூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுப்ராபதி நினைவாக திரு துர்காம்பிகா திருவள்ளபேரி பக்கவாட்டி விருதுநகர் மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா? கொஞ்சம் ஸ்லோ பண்ணு, கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. நான் வந்து கொண்டிருப்பது
பின்னாடி ஸ்லோ பண்ணிக்கோ. பின்னாடி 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 இருக்கு. ஆ சரி போ போ. நான் அங்கே போய் ஓட்டுவாங்க அதுதான். சரி போ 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 போ.
நடைபெற்று
சென்ட்ரு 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 சென்ட்ரு.
தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வீர வீரபெருமாள் ஐயனார் துணை கணபதி குள்ள சேகரநல்லூர்.
போட்டு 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 இன்னும் கொஞ்சம் போட்டோம். ஆ அப்படியே போ அப்படியே போ.
ஓட்டல் சேர்த்து வச்சுக்கோங்க, இங்கே உள்ள சேர்த்து வச்சுக்கோங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருநெல்வேலி மாவட்டம் சுப்ரா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேரி பக்கவாட்டு விருதுநகர் மாவட்டம் கே ஆனந்த் தனலட்சுமி. ஆனந்த் போட்டு மைக்கிட்டு போட்டு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் ஸ்பீடா போய்க்கோ, கொஞ்சம் ஸ்பீடா போய்க்கோ, அப்படியே போங்க, அப்படியே போங்க, ஸ்பீடா போய்க்கோ.
அப்படியே ஸ்லோ பண்ண. பின்னாடி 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 ஒரு மூணு மாடு வருது.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் இடத்தை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா கோட்டை தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா?
போ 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 போ.
ஆட்டுக்குளம் விஜயா, சக்கமால்புரம் செல்ல சாமியை கொஞ்சம் போட்டு போட்டு கொஞ்சம் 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 ஸ்பீடா வைங்க, கொஞ்சம் ஸ்பீடா வைங்க, கொஞ்சம் ஸ்பீடா வைங்க. இந்த பைக்கெல்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
போட்டு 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 ஓட்டுறாங்கண்ணே.
முதலிடத்தை பிடிப்பதற்கு விருதுநகர் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா? கணபதி குலசேகர நல்லூரா? கணபதி குலசேகர நல்லூரா, துர்காம்பிகா சீமல பேரியா, கதலட்சி மதுமார் வட்டியா?
போட்டும் போட்டும். போ போ போ.
மதுமார் வட்டியா?
ஆ அப்படி.
மூன்று வட்டிகள் தனியாக. அந்த ரெண்டு மூணாவது மாட்டுக்கு பின்னால வர்ற மாடுல முன்னாடி வாங்கினேன். நான் கேட்டா வந்து கொண்டு இருப்பது பைக்கு வாங்க. மூணாவது மாட்டுக்கு பின்னால போ.
ஆ வரேன் லைட்டா.
வரும் யார் வாங்க? மூணாவது மூணாவது மாட்டுக்கு பின்னால வர்ற பைக்கு ஓர கட்டுக்கோங்க.
இந்தா பின்னால் உள்ள செட்டில் அப்படி போகும். ஆ போட்டும் போட்டும். Slow slow slow, centre centre centre. போட்டும் ஸ்லோ போட்டும் போட்டும் போட்டும். முன்னாடி ரொம்ப கேப். ஆ போட்டும் போட்டும். இரு இரு. நான்காவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். பிருத்திவா ஜவுளி ஸ்டோர்ஸ் எப்போது என்றானா கே விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா? மொதல் மூன்று ஜோடி தனியா. ஆ போ போ.
அண்ணே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய புதியமுத்தூர் இந்திரனார் உறவை துறைக்கு மத்தியப்பட்டார் பி ஸ்ரீ பத்தகா நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சின்னமாட்டடி கடைசியில் இரண்டாவது
வராங்க. ம் இங்கே தானே வரும். நம்ம கேப் பார்த்து நீ தான் பிடிச்சிக்கலாம். அதில் டிவைடு இல்லையா?
ஓட்டாளி கவனத்திற்கு நடுவுல தடுப்பு சொல்றீங்க, தடுப்பு சொல்றீங்க, செல்லத்தாமினா விஜயனா முடியாதுங்க. நடுவுல சோறுக்கு கவனம் கவனம் கவனம். முதல் போது போது முதல் தாத்தா வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கா.
ரெண்டு போக முடியலன்னா ரொம்ப ரிஸ்க் இல்லை.
முதலில்
நான் பேக்லேயே தானே வச்சுருவோம். ஏன்னா பேக்கில் மாடு இல்லை,
கணபதி குலசேகரநல்லூர் ஓட்டி வருகின்ற சாரதி கக்கமார்புரம் செல்லசாமி துணை சாரதி கலை பிரதர் இரண்டாவது வந்து கொண்டிருப்பது.
லாங்கில் வரும்.
அடுத்தடுத்து வேற ஓட்டாளி கவனத்துக்கு அடுத்தடுத்து போட்டு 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 டிரைவர் போட்டோ போட்டு டிரைவர் போட்டு டிரைவர் போட்டு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது. போட்டு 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 இரண்டாவது மூன்றாவது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுப்பையாப்பட்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பெரிய பக்கவாட்டி கே ஆனந்த் தனலட்சுமி மதுவார் வண்டி, கே ஆனந்த் தனலட்சுமி மதுவார் வண்டி, மதுவார் வண்டி. அந்த வண்டியில கொஞ்சம் உள்ள நிப்பாடி, உள்ள உள்ள நிப்பாடிருங்க, உள்ள நிப்பாடிருங்க, உள்ள நிப்பாடிருங்க. முதலாவது ஓட்டாளிகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது கணபதி குல சேகரநல்லூர், கணபதி குல சேகரநல்லூர், கணபதி குல சேகரநல்லூர் ஓட்டி வருகிறது. இந்த வீடியோ வண்டி அடுத்த முன்னாடி வேற மாட்டுக்காரங்க மாடு ஓட்ட போறாங்களே, வாங்கலே வாங்கலே போட்டுறேன். முதலாவது வந்து கொண்டிருப்பது கணபதி குல சேகரநல்லூர், கணபதி குல சேகரநல்லூர். இரண்டாவதாக சுப்ராபாட்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன
சென்ட்ரு சென்ட்ரு ஆ அப்படி போ. ஓ ஓட்டு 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 மாடு ஓட்டுனாலும் இழுத்து ஓட்டிடு
மூன்றாவதாக விருதுநகர் பாட்டுக்காரங்க கொஞ்சம் ஓரம் வந்து உள்ள பார்த்தோம்னா டூ வீலர்ல சைட்ல நிப்பாட்டாதீங்க.
தம்பி.
ஓரத்துல போட்டீங்கன்னா சேதாரம் ஆயிரும். டூ வீலர்ல ஒதுக்கி பாடிக்கோங்க. எட்டு உறவை துறைக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ ஸ்ரீ சக்கரவாசம்மன் கோவில் காசி திருவிழாவை முன்னிட்டு ஓட்டாளி கவுரு அறுபது சோறு இருக்கு.
ஆ
ஓட்டாளி கவுரு அறுபது இருக்கு சோறு அந்த திருவிழா முதல் கைகள் முதலாவது வந்து கொண்டிருப்பது கணபதி கொள்ள சேகரநல்லூர் கணபதி கொள்ள சேகரநல்லூர். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது
ஸ்லோ ஸ்லோ, கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ஸ்ரீ வீரபெருமாள் ஐயனார் துறை கணபதி கொள்ள சேகர நல்லூரா சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா தீவிர பெரியா
ம் ஓட்டுறாங்கண்ணே, பார்த்துக்கோ. இழுத்து போயிருந்தா
கடுமையான போராட்டம். செல்ல சாமியா அதிகாரங்களை முருகேச ஆட்டுக்களை சுத்தியா கடுமையா வீடியோ கொஞ்சம் மாடு பிரிக்காங்க. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வீரபெருமாள் வீரபெருமாள் ஐயனார் துணை கணபதி கொள்ள சேகரநல்லூர் கொள்ள சேகரநல்லூர் கொள்ள சேகரநல்லூர். இரண்டாவதாக சுப்பையப்பட்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவல பெரு. மூன்றாவது கொண்டிருப்பது ஆனந்த் தனலட்சுமி ஆனந்த் தனலட்சுமி தனலட்சுமி மதுவார்பட்டி மதுவார்பட்டி மூன்றாவதாக மதுவார்பட்டி மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். வீரபெருமாள் ஐயனார் துணை கணபதி கொள்ள சேகரநல்லூரா சுப்பையப்பட்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவல பெரியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு சக்கமால்புரம் செல்ல சாமியா அதிகாரத்தலை முருகேசா ஆட்டுக்கள சுத்தியா. கடுமையான போராட்டம், கடுமையான சமயற்கை நோக்கி முதலில் கொடி எடுத்து முதலாவதாக கணபதி கொண்ட சேகரநல்லூர் கணபதி கொண்ட சேகரநல்லூர்.
ஓட்டு ஓட்டு ரெடியா இரு.
மாடு
எங்க கரெக்டாக வந்துடாவையா?
சுப்பையப்பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவல பேர் இரண்டாவதாக.
நேரம் ஸ்ட்ரைட்டாக போயிரு. போட்டும் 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 போட்டு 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 போட்டு. ஆ right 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 right.
முதல் பரிசை தட்டி அப்படியே படிக்கலாம். முதல் பரிசை தட்டி சென்றது வீரபெருமாள் ஐயனார் துணை கணபதி கொள்ள சேகரநல்லூர்.
அப்படியே ஓரமா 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 போட்டு போட்டு போட்டும்.
இரண்டாவது பரிசை தட்டி சென்றது சுப்பையப்பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா ஜீவன பேரு. மூன்றாவது பரிசை தட்டி சென்றது கே ஆனந்த் எனர்ஜி கே ஓட்டி வருகின்ற ஜாரதி பெங்களூர் அங்குச்சாமி.
மாடே ஓட்டுறேன்.
பார்வையாளர்கள் ஓரமாக பார்வையாளர்கள் ஓரமாக. நான்காவது வந்து கொண்டிருப்பது பி விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி பெங்களூர் அங்குச்சாமி.
ஏய் லைவ் போடல
பைக்கடி திரும்ப இருக்கிற சொன்னதுக்கு மாடுல போட்டுக்கிடு.
என்ன சொல்றியா? லைவ்லன்னு போய் நீ போடுறேன்ட்டு நானும் போடாம இருந்தேன். நானா ஆ நீ
பின்னாடி கொஞ்சம் போற கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. மாடு வரிசையா வந்துகிட்டு இருக்கு, வழி விடுங்க, வழி விடுங்க.
பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணிக்கு டாக்டர் புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடக்க சிறிய மாடு பூஜ்ஜியத்து மாட்டு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி ஓட்டப்படாத.
ஏன் கொஞ்சம் ஓரமா இருங்க, மாடு வந்துகிட்டே இருக்கு, பின்னாடி வந்துகிட்டு இருக்கு. டூ வீலர் வராதீங்க, டூ வீலர் பின்னாடி கொடுக்குறாங்க. அடுத்து ரேஸ் இருக்கு. ஓட்டப்பாறை செல்றவங்க மகாத்மா ஸ்கூல் வழியா போங்க, பாதை இருக்கு. ஓட்டப்பாறை செல்லுக்கு அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மகாத்மா ஸ்கூல் வழியா போங்க, பாதை இருக்கு.